ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய 22/3/2024 Kerala lottery கணிப்பு வெள்ளிக்கிழமை நிர்மல் கம்பெனிக்கான ஒரு சிறந்த கணிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் தெரியும், 3 நாள் தொடர்ச்சியாக இட்டு கொடுத்த சேனல் 3 நாளாக தொடர்ச்சியாக flop. So up and downs எல்லா இடத்துலையுமே இருக்கும். ஸோ நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் ஒரே ஒரு விஷயம், சேனலை வந்து பிடிச்சிருந்தால் நீங்கள் வந்து லைக்ஸ் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், எல்லாமே பண்ணுங்கள். பிடிக்கலைன்னா சேனலை வந்து பார்க்க வேண்டாம். நம்மளுக்கு செட் ஆகலை, இந்த சேனல் வந்து நம்மளுக்கு வின்னிங் கொடுக்க மாட்டேங்குது, நம்மளுக்கு செட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இக்னோர் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ பிடிச்சிருக்கிறவங்களும் இன்றைக்கி ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்களும் ஸோ சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வீடியோ வந்து ஆன் டைம்லேயே வந்துடும். ஸோ மெம்பர்ஷிப்புக்கு நான் போட்ட வீடியோ கூட மெம்பர்ஷிப்புக்கு வந்து இந்த ஒரு பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவங்க ஆல்ரெடி மெம்பர்ஷிப் ஆகிட்டாங்க. நான் எந்த டைமில் வீடியோ போட்டாலும் நான் ஷெடியூல்டு பண்ணி தான் போடுவேன். இந்த டைமில் தான் அவங்களுக்கு டிஸ்பிளே ஆகணும், இந்த டைமில் தான் அவங்களுக்கு டெலிகாஸ்ட் ஆகணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி நான் போட்டுருவேன். மெயின் இம்பார்ட்டண்ட்டான விஷயம் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, நான் சொல்கிற விஷயத்தை கேளுங்க. ஸோ கமாண்ட் செக்ஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த அளவுக்கு நீங்கள் கேள்விகளை கேட்குறீங்களோ, சும்மா தலை சிறந்த கமாண்ட் எதுவாக இருக்கோ கண்டிப்பாக அந்த கமாண்டுக்கு என்னால் பதிலே சொல்ல முடியலனாலும் அதுக்கான நாலேஜை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பதில் சொல்லும் போது பார்த்திங்கன்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு 10-20 பேர் அந்த கமாண்டை படிக்கும்போது அவங்களாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. ஓகேங்களா? நம்ம வந்து நேற்றும் வந்து நம்ம மிஸ்டேக்குன்னு சொல்ல முடியாது. ஸோ பவரில் போயிடுச்சு, அதையும் வந்து நம்ம மற்ற சேனல் மாதிரிலாம் எடுத்து வச்சு பேச முடியாது. ஸோ பை லக்காக தான் போயிடுச்சு. அதை அப்படியே ஓவராலாக பார்த்துங்க. எல்லாமே வந்து நான் சி போர்டு வந்து 4 டார்கெட் பண்ணேன். ஸோ அது பவரில் போயிடுச்சு. ஆனால் நேற்று ஒரு பேட்டர்னில் வந்து ஒரு விஷயம் சொன்னேன். ஸோ ஒரு அண்ணனும் எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் அட்வைஸ் பண்ணியிருந்தார். நான் இப்போவும் சொல்கிறேன், யார் எனக்கு அட்வைஸ் பண்ணாலும் சரி அதை நான் கேட்பேன். அதில் நல்லது இருக்குது, அதனால் 4 பேர் பலன்படுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை நான் கேட்டுப்பேன். அதே தான் கமெண்ட் செக்ஷனும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களும் சரி, நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளும் சரி, அது எனக்கு தெரிஞ்சிருந்தால் பதில் உடனே உங்களுக்கு கிடைச்சிரும். தெரியா இல்லைன்னா கூட அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு பதில் சொல்லுவேன். ஸோ நீங்கள் கேள்விகள் கேட்க நாலேஜ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். நாலேஜ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆக ஆக உங்களுக்கு வின்னிங்ஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம அந்த சேட்டை பார்த்துட்டு அந்த சேட்டில் இருக்கிறத நான் உங்கள்கிட்ட எடுத்து சொல்கிறேன், எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அந்த அண்ணா சொன்னார், பிரதர் நீங்கள் வந்து உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் படுது அதை வந்து நீங்கள் மார்க் பண்ணி கொடுங்க. யூஸ் பண்ணுறவங்க நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம், யூஸ் பண்ணாதவங்க எதை நீங்கள் இம்பார்ட்டன்ட் சொல்கிறீங்களோ அதை அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ அதனால் அது உங்கள் கணக்கில் இருக்குது, வரும், கெஸ்ஸிங் வந்து கண்டிப்பாக வரும். அதை வந்து நம்ம எடுத்து நாங்கள் வந்து ப்ளே பண்ணலாம். அதை வந்து கரெக்டான முறையில் நீங்கள் கரெக்டாக எடுத்து கொடுக்குறீங்கன்றது தெரியும். பக்கத்தில் போயிடுது, ஒரு மாதம் 2 மாதம் தள்ளி போயிடுது, ஒரு மாதம் இந்த பக்கம் போனால் நீங்கள் மார்க் பண்ணி போடுங்க. எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு டவுட்ஸாக இருக்குது, எங்கெங்கெல்லாம் இது வரலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ மார்க் பண்ணி போடுங்க. ஸோ அதை யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிப்பாங்க, யூஸ் பண்ணாமல் விடுறவங்க யூஸ் பண்ணாமல் போட்டோம் அப்படின்றாங்க. இந்த கருத்து கணிப்பு சரியாக தவறான்றது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் மார்க் பண்ணுறது வந்து எனக்கு பெருசு கிடையாது, நான் மார்க் பண்ணி கொடுத்துருவேன். ஸோ நம்பர்ஸ் இன்க்ரீஸ் ஆக ஆக என்ன ஆகும்னா கன்ஃபியூஷன் அதிகமாக வரும். ஸோ கன்ஃபியூஷனும் இல்லை, நாங்கள் மைண்ட் செட் பண்ணிக்கிறோம், கன்ஃபியூஷன் ஆகுறவங்க கன்ஃபியூஷன் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பல தரப்பட்ட ஒரு இப்போ நம்ம கையில் இருக்கிறது 5 விரல், 5 விரலுமே ஒவ்வொரு அளவில் இருக்குது, ஒரு ஒரு சைஸில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி அதில் ஸ்டாண்டர்டாக இருக்கக்கூடியவங்க ஸ்டாண்டர்டாக எடுத்து நான் என்னென்னலாம் கொடுக்குறேனோ ஸ்டாண்டர்டாக யூஸ் பண்ணிங்க. ஸோ அட்வான்ஸாக நினைக்கிறவங்க நான் மார்க் பண்ணி கொடுக்குறதுல அட்வான்ஸாக நீங்கள் யோசித்து அதை வந்து மார்க் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? நான் இப்போ அந்த சேட்டை காட்டுறேன், ப்ரீவியஸ் சேட்டு. அந்த சேட்டில் ஒரு அதை பாருங்களேன். இதுதான் நம்ம முந்தானத்து போட்ட வீடியோட சேட்டு. ஸோ அதில் வந்து நான் வந்து இந்த பாகத்தை வந்து நான் சொன்னேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா 9006 போயிடுச்சு, இங்கே வந்து உல்டாவாக போயிடுச்சு. ஸோ இந்த மாதத்துக்கு டார்கெட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். ஆனால் பாருங்களேன், அது வந்து நம்மளோட நேரம் நம்மளை வந்து வெறுப்பேற்றுறதுக்காக இந்த மாதிரி நடக்கிறது. ஸோ டேரெக்டாக வந்து ஒரு ரிசல்ட்டே வந்து இங்கே வந்து வந்திருக்கு. ஓகேங்களா? அந்த ரிசல்ட்டை நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்க முடியாது. இருந்தாலும் நான் ஒரு சின்ன மார்க்கிங் போடுறேன். ஒரு 2 பேட்டர்ன் மார்க்கிங் தான். அதை வந்து யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிங்க. ஒன்று வந்து கிராஸில் போனால் ஒரு 4 டார்கெட் நம்ம பண்ணலாம். ஒன்று வந்து டவுனில் போனால் இந்த ரிசல்ட் வரலாம். இன்னொன்று நம்ம எப்போவுமே வந்து சில பேட்டர்ன்லாம் கிராசிங்கில் போடுவோம் பார்த்தீங்களா? அப்போ கிராசிங்கில் போட்டோமோ இந்த பர்டிகுலர் ஏரியாவில் இருக்கக்கூடியதை ஒரு 4 டிஜிட் வந்து நீங்கள் ஒரு 4 ஸ்டெப் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? 4 5 ஸ்டெப் எடுத்துக்கோங்க. 5 ஸ்டெப் எடுத்துக்கினா அதை நான் வாசிக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணுறவங்க அடிஷ்னலாக. ஆனால் நான் மெயினான சேட்டு பேட்டர்ன் ரூட்டு இன்றைக்கான நிர்மல் கம்பெனிக்கான ஒரு கணிப்பே வந்து 2017 சேட்லேருந்து தான் எடுத்து கொடுக்க போகிறேன். இருந்தாலும் இப்போ அந்த அண்ணன் சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த அண்ணன் அந்த சொன்னவங்களுக்காக இந்த ஒரு பதிவு. ஸோ சொன்னதுக்காக எனக்கு அடிஷ்னலாக சந்தேகத்துக்கு இணங்க ஒரு பேட்டர்ன். ஏன்னா நம்ம வந்து ஏற்கனவே ஒரு பேட்டர்னில் வந்து சொன்னோம், இந்த மாதிரி ஒரு ஸ்டெப்பு வந்து இப்படி போகும், மேல் ஸ்டெப்பில் போகும் அப்படின்னு சொன்னேன். ஸோ அந்த மாதிரி மேல் ஸ்டெப்பில் போச்சு அப்படின்னா ஒரு 4 பேட்டர்ன் 5 பேட்டர்ன் தாண்டி அப்படி நம்மளுக்கு போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு கணக்கில் நம்ம போட்டுக்கலாம். அப்போது மேல் பேட்டர்னில் போனாலும் சரி, கீழ் பேட்டர்னில் வந்து நம்மளுக்கு வேறு எதுவும் கிடையாது. ஏன்னா எண்டு க்ளோசிங். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் மாதம் வந்து க்ளோசிங். ஸோ அதனால் நான் வந்து இந்த கிராஸ்லேயே உங்களுக்கு நான் அதை காட்டுறேன். ஸோ அதை நான் சொல்கிறேன். 3103 3103 8214 8214 4053 4053 5275 5275 2484 2484 8147 8147. ஸோ இதில் இம்பார்ட்டண்ட் வரைக்கும் நான் ஹைலைட் பண்ணுறேன். இதுலேயுமே இம்பார்ட்டண்ட் அப்படின்றத நான் ஹைலைட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஒன்று வந்து இந்த பேட்டர்ன் 4053 4053 5275 5275. அடுத்தது 8147 8147. அடுத்தது 4465 4465. இதை நான் டைப் பண்ணி போடணுமா இல்லை நீங்கள் டைப் பண்ணிக்கிறீங்களா அப்படின்றது இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஸோ ஒரு பேட்டர்ன் டைரெக்டாக வந்த ஒரு 4 டிஜிட்டோட டைரெக்டாக வந்த ஒரு 4 டிஜிட்டோட பக்கத்தில் இருக்கக்கூடிய எண் இது வந்து டைரெக்டாக நேற்று வந்த ஒரு 4 டிஜிட்டு நம்பர் 1484. ஓகேங்களா? 1484 வந்து டைரெக்டாக வந்த ஒரு பேட்டர்ன். ஸோ இந்த 1484 வேறு எங்கெங்கெல்லாம் வந்திருக்கு அப்படின்றத கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்த்துட்டு தான் 2017 சாட்டுக்கு நம்ம போக போகிறோம். ஸோ அதையும் வந்து லைவாக வந்து உங்களுக்கு எப்படி நான் ஃபைண்ட் அவுட் பண்ணுறேன், ஒரு சார்ட்டை வச்சு எப்படி வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி லைவாக உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன் அப்படின்றத நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ இதை நான் வச்சுருக்க எக்ஸல் சாட்டில் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எல்லா ரிசல்ட்டுமே கரண்ட் டேட் வரைக்கும் இதில் டைப் பண்ணி என்கிட்ட அப்டேட்டாக இருக்கும். ஸோ நம்ம சேட்டை வச்சு ஒரு ஒரு வருஷத்துக்கு சேட்டை வச்சு நம்ம தேடுறதை விட இதில் வந்து பை லக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல நிறுத்தி, ஏதாவது ஒரு இடத்துல ரேண்டமாக நிறுத்தி, இப்போ ரெண்டாக ஏதாவது இடத்துல நடுவில் இங்கே கிளிக் பண்ணிவிட்டு மேலே இருக்கக்கூடிய சர்ச்சில் நம்ம நேற்று வந்த ரிசல்ட் 1484 அப்படின்னு போட்டு இங்கே சர்ச் அப்படின்றத கொடுத்துட்டோன்னா அது போய் நின்றோம். முதல் இப்போ லாஸ்ட்டாக வந்திருக்கிறது வந்து 2023 1ஆம் மாதம் 1ஆம் தேதி 3வது மாதம் 2023வது வருடம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 148407 அப்படின்னு வந்திருக்கும். 140487 அப்படின்ற இடத்துல இருந்து கீழே வரக்கூடிய எண் 72727261. ஓகேங்களா? 7261. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பேட்டர்னில் 1484 அப்படின்னு இருக்கும். அந்த 1484க்கு எக்ஸாக்டாக கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா 7261. ஓகேங்களா? இப்போ நம்ம அடுத்த ஒரு சர்ச்சுக்கு நம்ம போவோம். அடுத்த சர்ச்சு அதான் நான் இப்போ 2029/11/2014 அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நேற்று சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த இடம் வந்திருக்கும். 1484 அதுக்கு கீழே 1484 1484 அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1484 அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா 4465 அப்படின்னு வந்திருக்கும். ஓகேங்களா? 4465 வந்திருக்கும். அதை தான் நான் உங்களுக்கு சொன்னேன். ஸோ அடுத்தது இது ரெண்டு தான். இப்போது இந்த 1484ன்ற பேட்டர்ன் என்கிட்ட கிட்டத்தட்ட 11 2011லேருந்து 10வது மாதம் 1ஆம் தேதியிலேருந்து என்கிட்ட அந்த ரிசல்ட் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 2023 வரைக்கும் லாஸ்ட்டு டேட் வரைக்கும் அப்டேட்லாம் நான் வச்சுருப்பேன். ஓகேங்களா? லாஸ்ட்டு வந்து இந்த 3150 இப்போ நேற்று வந்த ரிசல்ட்டை வந்து இங்கே நம்ம டைப் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஃபுல்லாக நான் அப்புறம் 4DA நான் டைப் பண்ணிக்கிறேன். ஸோ இதை வந்து லாஸ்ட்டு டேட் வரைக்கும் 21/3/2024 வரைக்கும் இருக்கும். ஸோ இங்கேருந்து தான் நான் வந்து உங்களுக்கு ஃபில்டர் பண்ணி எடுத்து நம்ம வந்து அங்கே கொடுக்குறோம். ஸோ இதில் எல்லா ரிசல்ட்டுமே இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம 2000 நான் சொன்ன ரெண்டு ரிசல்ட்டுமே கவனிச்சிக்கிட்டிங்களா? நான் மறுபடியும் சொல்கிறேன், அதே தான். அதை போட்டு நம்ம சர்ச்சுன்னு கொடுத்தோன்னு வச்சிங்களேன். ஒன்று வந்து 2014 29/11/2014 அப்போது 1484 வந்தது. அதுக்கு கீழே அடுத்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா 4465. அடுத்தது வந்து பிகினிங்லேயே வந்திருக்கு 1484. அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா 7261. ஓகேங்களா? இதை நோட் பண்ணி வச்சிங்க. நம்ம 2017 சார்ட்டில் இன்றைக்கான கணிப்பு நிர்மல் கம்பெனிக்கு எந்த மாதிரி ஒரு ரூட்டில் வந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தெளிவாக பாருங்கள். ஒரு வீடியோன்றதை வந்து ஃபுல்லாக மனதில் அதை ஏற்றிக்கிட்டு அதை அப்சர்வேஷன் பண்ணிவிட்டு அந்த வீடியோவை நீங்கள் பார்த்தாலே போதும், உங்களுக்கான ஒரு ஐடியா வந்துடும். ஸோ நம்ம சேனலில் கொடுக்கக்கூடியது எல்லாமே வந்து ஒரு கொஸ்டின் பேப்பர் மாதிரி, வினாத்தாள் மாதிரி, எங்கெங்கெல்லாம் வந்து எப்படி எப்படி ஜென்ரேட் ஆகுது, எந்தெந்த மாதிரி கணிப்பு உங்களுக்கு எந்த மாதிரி எடுத்து கொடுக்கணும்னு. ஸோ நிறைய பேருக்கு வந்து அதை வந்து எல்லாமே நாலேஜபிளாகவும் பார்ப்பாங்க, நாலேஜபிள் இல்லாமலும் பார்ப்பாங்க. ஸோ நாலேஜபிளாக பார்த்தாலும் சரி, நாலேஜபிள் இல்லாமல் பார்த்தாலும் சரி, நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா தெளிவாக புரியும். சில பேருக்கு தான் அது வந்து ரொம்ப ஹெரிட்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஹெரிட்டேட் பண்ணுறவங்க என்றைக்குமே வின்னிங் வாங்க மாட்டாங்க, ஹெரிட்டேட் ஆகுற மாதிரி இருக்கவங்க. ஸோ அதை அப்சர்வேஷன் பண்ணி அதை புரிஞ்சு லேர்னிங்காக நம்ம ஒரு லேர்னிங் அப்படின்னு நினச்சிக்கின்னு பார்க்குறவங்க கண்டிப்பாக வந்து அச்சீவ்மெண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா ஏதாவது ஒரு சேட்டில் இருக்கும், ஏதாவது ஒரு கரெக்டான கணிப்பை அவங்க பார்த்துருவாங்க. ஸோ நம்ம பார்க்குற கணிப்பு மாதிரியே ஏதோ ஒரு இடத்துல பார்த்து கண்டிப்பாக அச்சீவ்மெண்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? 2017 ஓகேங்களா? 2017 ஒரு அற்புதமான ஒரு பேட்டர்ன். ஸோ மேலேருந்து கீழும் கீழேருந்து மேலும் ஒரே மாதிரி சேமாக ஒரு ட்ராவல் ஆகக்கூடிய ஒரு பேட்டர்ன். ஸோ 945 க்ளூ நம்பர். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே எப்படி பார்த்தாலும் நேற்று வந்தால் 4D இருக்கும். இப்போ வந்து இது வந்து மேலேருந்து கீழே, மேலேருந்து கீழே இங்கே நிறுத்துகிறேன். 1484. ஓகேங்களா? மேலேருந்து கீழே நிறுத்தும் போது 1484. அதே வந்து இந்த பக்கம் கீழேருந்து மேலே பார்க்குறவங்களுக்கு, கீழேருந்து மேலே பார்க்குறவங்களுக்கு 1484. ஓகேங்களா? 1484. ஸோ ரெண்டு க்ளூ நம்பராக நம்ம எடுக்கலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா 1484க்கு கீழே 349 மேலே க்ளூ நம்பர், மேலே வந்து 945. ஸோ அதே மாதிரி க்ளூ நம்பரே இல்லாமல் அதே மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்குது பாருங்கள். அதே மாதிரி 0 ஆரம்பித்து 0ல் முடியுது, இங்கே 1ல் ஆரம்பித்து 1ல் முடியுது. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா 3ல் ஆரம்பித்து 3ல் முடியுது. ஓகேங்களா? இந்த ரெண்டு பேட்டர்ன்லேயும் இருக்கக்கூடிய எண்களை தான் நான் வந்து எடுக்க போகிறேன். ஸோ க்ளூ நம்பராக நம்ம பார்த்து யூஸ் பண்ணும்போது எனக்கு க்ளூ நம்பர் தான் வேணும், க்ளூ நம்பர் தான் வந்து ராசியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க க்ளூ நம்பரை வந்து 835. ஓகேங்களா? இங்கே மறையக்கூடாது, அதனால் நான் சொல்கிறேன் 835 945க்கு 835. ஃபஸ்ட்டு வந்து இங்கே இருக்கிற அலைன்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்னை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த பேட்டர்னில் பார்க்கும்போது 3 7 5 9, அது கீழேருந்து மேலே போகும்போது 3 9 5 7. ஓகேங்களா? இது ஒரு பேட்டர்ன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து கீழே வரும்போது 0 4 1 1, இங்கேருந்து மேலே போகும்போது 0 1 1 4. ஓகேங்களா? அடுத்தது இந்த ரெண்டு பேட்டர்ன் சொல்லியாச்சு. ஓகேங்களா? அந்த ரெண்டு பேட்டர்னில் வந்து எப்படி நம்ம யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்றத நீங்கள் தான் வந்து யூஸ் பண்ணணும். இந்த பக்கமும் அதே மாதிரி தான் 110 14 411 இல்லை 410 அந்த மாதிரி யூஸ் பண்ணணும். ஸோ நம்ம ரெகுலராக போடக்கூடிய சேட்லேருந்து சேட் பேட்டர்ன் எப்படி எடுப்போம்? 8 3 5. அப்போது இன் பிட்வீனில் இருக்கக்கூடியது மேலேருந்து கீழே வந்தால், மேலேருந்து கீழே வந்தால் 7 0 7 9, கீழேருந்து மேலே போனால் 9 7 0 9 9 7 0 7. ஓகேங்களா? அப்போது இது எல்லாத்துலேயுமே வந்து நம்மளுக்கு ஆவரேஜாக 7 9 9 7 இருக்குது. ஸோ 9 7 7 9. ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம டார்கெட் பண்ணலாம். ஸோ அடுத்தது 5 7 7 5. ஏன்னா இது பவரில் போச்சுன்னா கூட 0 7ன்னு வரும். ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா 0 7 7 0 அப்படின்றது வரும், 7 0 அப்படின்றது வரும். ஸோ ஸ்பெசிஃபிக்கான கணிப்பு. ஸோ 3 நாளாக ஃப்ளாப்பு கொடுத்து இன்றைக்கி ஒரு ஆல் போர்டு வந்து 7 வந்து சிங்கிள் ஷாட்டாக வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 90% நான் தரேன். 90% வந்து 7 வந்து சிங்கிள் ஷாட்டாக நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? வேறு இதுக்கு 7க்கு ஆப்ஷன் நான் எதுவும் கொடுக்கல. ஸோ அதனால் உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன் நல்ல பேட்டர்னாக இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ வேறு எங்கேயாவது இதே மாதிரி ஒரு க்ளூ நம்பர் உங்களுக்கு 945 8 835 இல்லாட்டி 0 0 5 5 0 5 6 அது மாதிரி எல்லாத்துக்கும் ஒன்று ஒரு ஸ்டெப்பு மேலே ஏற்றினா 0 5 6 ஓகேங்களா? அந்த ரேஞ்சில் பார்த்து எடுக்கலாம். ஸோ நல்லா இருக்குது. எனக்கு இன்றைக்கி பேட்டர்ன் வந்து இந்த பேட்டர்னில் இருக்கிறது வந்து இம்பார்ட்டண்ட்டான பேட்டர்ன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடம் நான் சொல்லுவேன் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறது. ஸோ இந்த இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறது வந்து 375 ஆகவோ இல்லை 395 ஆகவோ 759 ஆகவோ 757 ஆகவோ இல்லை 397 ஆகவோ 379 ஆகவோ இதை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன். எந்த மாதிரி ஒரு கணிப்பு எடுத்து எந்த மாதிரி யூஸ் பண்ணணுன்ற விஷயத்தையும் நான் சொல்லிட்டேன். நல்லதே நடக்கும், நல்லதை மட்டுமே நினைப்போம். என்னையாவது ஒரு நாள் கண்டிப்பாக 4 டிஜிட் நம்ம வின்னிங் எடுப்போன்ற நம்பிக்கையில் நான் வீடியோவை தொடர்ந்து உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்தசாரதி. நன்றி.